இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த டிராயிங் வந்து ஒரு வடக்கு பார்த்த சைட்டு. வடக்கு வடகிழக்கு தெருக்குத்து இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அதே சமயம் மேற்கு பக்கமும் ரோடு இருக்குது, வடக்கு பக்கமும் ரோடு இருக்குது. இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதுக்கு சரௌண்டிங் அப்படின்னு சொல்லும்போது தெற்கு பக்கம் பில்டிங் இருக்குது, சைட்டுக்கு கிழக்கு பக்கமும் இம்மீடியட்டாக ஒரு பில்டிங் இருக்குது. சரௌண்டிங் சொல்லும்போது தெற்கு வடக்கு உச்சமாக இருக்கும் சைட்டுக்கு. தெற்கு பக்கம் பில்டிங் காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில், அதே சமயம் வடக்கு பக்கம் ரோடு, இன்க்ளூடிங் அந்த வடக்கு பக்கம் வந்து கால்வாய் போகுது. அந்த கால்வாய் வந்து மேற்கிருந்து கிழக்கு வாட்டமாக போகுது. அதற்கடுத்த மேற்கு பக்கமும் கால்வாய் போகுது, அது வந்து தெற்கிருந்து வடக்கு வாட்டமாக போகுது. அப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தெற்கு வடக்கு உச்சம், மேற்கு கிழக்கு அப்படிங்கும் கிழக்கு பக்கம் வெயிட்டு, மேற்கு பக்கம் பள்ளம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் அந்த இடத்துல. இதில் என்ன பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இடத்துல இந்த சைட்டோட மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது 60க்கு 50 அப்படிங்கிற மாதிரி வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் 60 அடி, கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் 50 அடி. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்டில்ட்டு மாதிரி பிளான் பண்ணுது, ப்ளஸ் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வீடு பிளான் பண்ணுது. அதில் இந்த பில்டிங்கோட மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது 51 அடிக்கு 41 அடி அப்படிங்கிற மாதிரி வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் 51, கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் 41 அடி. ப்ளஸ் வந்து மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம் செட்பேக் வந்து 4 அடி கொடுக்குறோம். இன்க்ளூடிங் தெற்கு பக்கம் 3 அடி, வடக்கு பக்கம் அப்படின்னு சொல்லும்போது 8 அடி கொடுக்குறோம். அந்த 8 அடியில் 3 அடி வந்து கேண்டிலிவராக ப்ரொஜெக்ஷன் பண்ணி அதில் பில்டிங் பிளான் பண்ணுது. எதனால் வடக்கு பக்கம் 8 அடி கொடுக்குறோன்னா, கீழே கார் பார்க்கிங் கொடுக்குறோம் அப்படிங்கும் கார் பார்க்கிங்குள்ளே நம்ம அந்த பள்ளம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறக்காக செட்பேக்கில் அந்த பள்ளம் வரணுங்கிறக்காக வடக்கு பக்கம் 8 அடி காலியிடம் கொடுத்து அந்த இடத்துல கீழ்நிலை தண்ணி தொட்டி, செப்டி டேங்க், போர் இது போன்ற விஷயத்தையும் ரெடி பண்ணுறதுக்காக பிளான் பண்ணது வந்து. அதற்கடுத்ததாக ஃபஸ்ட்டு ஃப்ளோர் அப்படின்னு பார்க்கும்போது சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம், அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டாக வெஸ்ட்டு சென்டரில் பிளான் பண்ணியிருக்கு. ட்ரெஸ்ஸிங் ப்ளஸ் வந்து வாஷ்ரூம் அப்படிங்கிற இந்த இடத்துல சென்டரில் பிளான் பண்ணியிருக்கோம். நார்த் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் டாய்லெட்டை வந்து அதுக்கு நார்த் ஈஸ்ட்டில் பிளான் பண்ணியிருக்கு. ஓவராலாக நார்த்தில் சென்டரில் வர மாதிரி ஒரு டாய்லெட் பிளான் பண்ணியிருக்கு. அதற்கு அடுத்ததாக சவுத்தில் ஸ்டேர் கேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இன்க்ளூடிங் காமன் டாய்லெட் வந்து சவுத் நெகட்டிவ் சவுத் சவுத் வெஸ்ட்டில் காமன் டாய்லெட் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. சவுத் ஈஸ்ட்டில் கிச்சன் டைனிங் இருக்கிற மாதிரியும், நார்த் ஈஸ்ட்டில் வந்து லிவிங் இருக்கிற மாதிரி, ப்ளஸ் கூடுதலாக நார்த் ஈஸ்ட்டில் பால்கனி இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல கீழே சைட்டை பொறுத்த வரைக்கும் north east 0 level, north west 1 level, south east வந்து 2 லெவல், சவுத் வெஸ்ட் 3 லெவலுங்க லெவலில் காமிச்சிருக்கோம். ப்ளஸ் இந்த பில்டிங்க்கு டைரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது லெஃப்ட்டு வந்து 7 டிகிரி, அதை அப்ளை பண்ணி தான் இந்த பிளானை வந்து உருவாக்கியிருக்கோம். அப்போ இந்த டிராயிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் வந்து 7 டிகிரி அப்ளை பண்ணும்போது அஸ் யூஸ்வல் நம்ம நினைக்கிற மாதிரி நார்த் ஈஸ்ட்டும் சேர்கிற கார்னர் நார்த் ஈஸ்ட் அந்த இடத்துல பிரிகிறது கிடையாது. நீங்கள் இந்த ட்ராயிங்கில் பார்க்கும்போது தெரியும், நார்த் ஈஸ்ட்டோட north north east, east north east ரெண்டு பகுதியிலுமே அந்த ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட்டுங்கிறது அந்த ஆக்குபை பண்ணுது அந்த இடத்துல கார்னரில் பார்த்தீங்கன்னா தெரியும் ட்ராயிங்கில். அதே சமயம் நார்த் வெஸ்ட் அப்படிங்கிறது கரெக்டாக north north west, west north west பிரியுது. சவுத் வெஸ்ட்டுன்னு பார்க்கும்போது வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டுங்கிறது கரெக்டாக அந்த கார்னரில் வந்து இருக்குது. வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டுங்க வெஸ்ட்டு பக்கமும் இருக்குது, சவுத்து பக்கமும் சவுத் சவுத் வெஸ்ட்டு அந்த வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டுங்க வந்துடுது. மேற்கு தென்மேற்குங்கிறது ரெண்டு பகுதியிலுமே மேற்கு பக்கம் தெற்கு பக்கமும் சேர்ந்து அந்த மேற்கு தென்மேற்குங்கிறது ஆக்குப்பை பண்ணியிருக்கு. ப்ளஸ் கூடுதலாக சவுத் ஈஸ்ட் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து அந்த கார்னரில் பிரியும். சவுத் சவுத் ஈஸ்ட்டும் ஈஸ்ட் சவுத் ஈஸ்ட்டும் பிரிகிற மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா. அதற்கடுத்ததாக அந்த ஸ்டேர் கேஸ் அப்படிங்கிற பகுதி சவுத் நெகட்டிவ் சவுத் பாசிட்டிவ் அப்படிங்கிற பகுதியில் அந்த ஸ்டேர் கேஸ் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சவுத் சவுத் வெஸ்ட்லேயும் சவுத் நெகட்டிவ்லேயும் காமன் டாய்லெட் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்கு. இப்போ இந்த இடத்துல காமன் டாய்லெட் அப்படின்னு சொல்லும்போது சவுத் வெஸ்ட்டும் கலந்துருக்கிறதால நம்ம என்ன பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த லிவிங் ஏரியாவிலேருந்து நம்ம அந்த டாய்லெட்டுக்கு போகிற அந்த பகுதியை வந்து விண்டோ கன்வெர்ட் பண்ணி வீட்டிலேருந்து கட் பண்ணுறோம். அப்போ மொத்த இடத்துல அந்த டாய்லெட் வந்து கட்டாகி லோடான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு பிளான் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன டேரக்ஷன் இருக்குன்னு பாருங்கள், சரௌண்டிங்கில் என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல பிளான் பண்ணும்போது சரியாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா சரௌண்டிங் அப்படிங்கிறத நீங்கள் எதை பார்க்கணும், உங்கள் காம்பவுண்டாலுக்கு வெளியில் இருக்கிறது தான் சரௌண்டிங். இதே இது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வீடு கட்டும்போது கீழே ஃபுல்லாக கார்பரிங் கொடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு கொடுக்கும்போது அதை வீட்டிலேருந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னால் நம்ம ஸ்டேர் கேஸ் ஏறி வீட்டுக்குள்ளே போகிறோம்னா அங்கே ஒரு விண்டோ கன்வெர்ட் கொடுத்து நம்ம கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் கார் பார்க்கிங்கும் கட் ஆயிரும். அப்போ நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன செட்பேக் கொடுக்குறீங்களோ நான்கு பக்கமும், தெற்கு பக்கம், மேற்கு பக்கம், கிழக்கு பக்கம், வடக்கு பக்கம் என்ன செட்பேக் கொடுக்குறீங்களோ அதுவே உங்களுக்கு சரௌண்டிங்காக ஒர்க் ஆகும். அப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு இருந்தால் காம்பவுண்டில் வெளியில் இருக்க சரௌண்டிங் ஆக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வீடு இருந்தால் அந்த படிக்கட்டு வெளிப்படிக்கட்டாக இருக்குது அப்படின்னா அது வந்து கீழே இருக்கிற அந்த செட்பேக் ஏரியாவும் உங்களுக்கு சரௌண்டிங்காக இருந்தால் அதில் ஒர்க் ஆகும் நண்பர்களே. அப்போ இந்த விஷயத்தை பார்த்து நீங்கள் தெளிவாக பிளான் பண்ணும்போது நல்ல அவுட்புட் கிடைக்கும் அந்த இடத்துல.